முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. சிவபெருமானின் திருவிளையாடல்களை மையமாக வைத்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆவணி மூல திருவிழாவில் கொண்டாடப்பெறும் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களில் இரண்டாம் நாளன்று நாரைக்கு முக்தி கொடுத்த படலம் இன்று நடைபெறுகிறது. இறைவனான சொக்கநாதர் தன்னிடம் அன்பு செலுத்தி மீனினை உண்ணாமல் இருந்த நாரைக்கு முக்தி கொடுத்ததை பற்றி கூறுகிறது இந்த படலம். மதுரையின் பொற்றாமரை குளத்தில் மீன்கள் இல்லாமல் போனதற்கான காரணம் பற்றி இந்த படலம் எடுத்துரைக்கிறது. நாரைக்கு முக்தி கொடுத்த படலம் திருவிளையாடல் புராணத்தின் கூடல் காண்டத்தில் நாற்பத்தி எட்டாவது படலமாக அமைந்திருக்கிறது. பாண்டிய நாட்டில் வைகை ஆற்றிற்கு தெற்கே அழகிய தாமரை மலர்களை கொண்ட தடாகம் ஒன்று இருந்தது. அத்தடாகத்தில் அக்குளத்தில் இருந்த மீன்களை பிடித்து உண்டு நாரை ஒன்று வாழ்ந்து வந்தது. ஒரு சமயம் மழை இல்லாத போனதால் தடாகத்தில் இருந்த தண்ணீர் வற்றிவிட்டது. எனவே அத்தடாகத்தில் மீன்கள் இல்லாமல் போனது. இதனால் நாரை உணவில்லாமல் தவித்தது. எனவே அது ஒரு காட்டினை நோக்கி பறந்தது. அக்காட்டில் சிவனடியார்களான முனிவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். முனிவர்கள் தங்கியிருந்த இடத்திற்கு சற்று தொலைவில் தடாகம் ஒன்று இருப்பதை நாரை கண்டது. அத்தடாகத்தை சுற்றிலும் படித்துறை அமைந்திருந்தது. அத்தடாகத்தை சுற்றிலும் மரங்கள் நிறைந்திருந்தன. அத்தடாகத்தினை அச்சோ தீர்த்தம் என்று அழைப்பார்கள். இதுவே தான் தங்குவதற்கு சிறந்த இடம் என்று எண்ணிய நாரை அங்கே தங்கியது. முனிவர்கள் அத்தீர்த்தத்தில் நீராடும் பொழுது மீன்கள் அவர்களின் மீதும் அவர்களின் சடையின் மீதும் புரண்டன. அதனை கண்ட நாரை இம்முனிவர்களின் மேலில் தவழும் இம்மீன்களை உணவாக கொள்ளுதல் கூடாது என்று எண்ணியது. தீர்த்தத்தில் நீராடிய முனிவர்களிடம் சத்தியன் என்ற முனிவர் மதுரையின் பெருமைகளையும் சொக்கநாதரின் திருவிளையாடலையும் விரிவாக எடுத்துக் கூறினார். முனிவரின் விளக்கத்தினை கேட்ட நாரைக்கு மனமாற்றம் ஏற்பட்டது. சொக்கநாதரை வழிபடும் எண்ணம் அதிகரித்தது. எனவே அது மதுரை எம்பதியை நோக்கி பறந்தது. மதுரை எம்பதியை அடைந்த நாரை பொற்றாமரை குளத்தில் நீராடி சொக்கநாதரையும் அங்கையர்கண்ணி அம்மையையும் வழிபட்டது. இவ்வாறு பதினைந்து நாட்கள் வழிபாடு நடத்தியது. பதினாறாம் நாள் பொற்றாமரை குளத்தில் நாரை நீராடச் செல்லும் பொழுது அங்கு மீன்கள் துள்ளுவதைக் கண்டது. உடனே அதற்கு மீனினை உண்ணும் ஆவல் உண்டானது. சொக்கநாதரிடம் கொண்ட அன்பினால் நாரை மீனினை உண்ணும் எண்ணம் நாரைக்கு மறந்தது. பொற்றாமரை குளத்தில் நீராடி சொக்கநாதரை வழிபட்டது. நாரையின் செயலினால் இறைவனுக்கு அதன் மீது கருணை ஏற்பட்டது. இதனால் நாரையின் முன்னால் சொக்கநாதர் தோன்றி, என் இனிய நாரையே, நீ வேண்டுவது யாது என்று வினவினார். அதற்கு நாரை, ஐயனே, இப்பிறவியை நீக்கி உன்னுடைய அடியவர்கள் வசிக்கும் சிவலோகத்தில் என்னை சேர்த்துக் கொள்ள வேண்டும். என்னை போல பறவைகள் இந்த தீர்த்தத்தில் உள்ள மீன்களை உண்டால் அவர்களுக்கு பாவம் வந்து சேரும். ஆதலால் பொற்றாமரை குளத்தில் மீன்கள் எக்காலத்தும் இல்லாமல் இருக்க அருள் புரிய வேண்டும் என்று கேட்டது. இறைவனும் அவ்வாறே ஆகுக என்று அருள் புரிந்தார். பின்னர் நாரை நான்கு தோள்களும் மூன்று கண்களும் கொண்ட சிவகணமாக மாறி சிவலோகத்தை அடைந்து நந்திகணங்களுள் ஒன்றானது.
நாரைக்கு வரம் அளித்த நாள் முதல் பொற்றாமரை குளத்தில் மீன்கள் மட்டுமின்றி நீரில் வாழும் உயிரினங்கள் எதுவும் இல்லாமல் போயின. சுகுண பாண்டியன் சில காலம் ஆட்சி செய்து பின்னர் சிவபெரு பெற்றான். நாரைக்கு முக்தி கொடுத்த படலம் கூறும் கருத்து பிற உயிரினங்களுக்கு தீங்கு விளைவிக்காமல் இருப்பது இறைவன் அடைய சிறந்த வழி என்பதேயாகும். இன்று ஏலப்பனி என துவங்கும் மதுரை தர திருப்புகழை கேட்டு இன்றைய பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
ஏலப்பனி நீரணி மாதர்கள் கானத்தினுமே உறவாடிடும் ஈரத்தினுமே வளை சேர்க்கரம் அதனாலும் ஏமக்கிரி மீதினிலே கருநீல கயமேறிய நேரென ஏதுற்றிடும் மாதன மீதினும் மயலாகி சோலை குயில் போல் மொழியாலுமே தூசிற்றிடு நூலிடையாலுமே தோமிற்கதலி நிகராகிய தொடையாலும் சோமப்பிரபை வீசிய மாமுக சாலத்தினுமா கடுவேல் விழி சூதத்தினும் தான் அவமே தினம் உழல்வேனோ. ஆலப்பணி மீதினில் மாசரும் ஆழிக்கிடையே துயில் மாதவன் ஆனைக்கினிதாய் உதவி அருள் நெடுமாயன். ஆலப்பணி மீதினில் மாசரும் ஆழிக்கிடையே துயில் மாதவன் ஆனைக்கினிதாய் உதவி அருள் நெடுமாயன் மாயன். ஆதித்திரு நேமியன் வாமனன் நீல புயல் நேர்தருமேனியன் ஆரத்துளவார் திருமார்பினன் மருகோனே. ஆதித்திரு நேமியன் வாமனன் நீல புயல் நேர்தருமேனியன் ஆரத்துளவார் திருமார்பினன் மருகோனே. கோலக்கயமாவுரி போர்வையர் ஆலக்கடுவார் களநாயகர் கோவிற் பொறியால் வருமாசுத குமரேசா. கோலக்கயமாவுரை போர்வையர் ஆலக்கடுவார் களநாயகர் கோவிற் பொறியால் வருமாசுத குமரேசா. கூர்முத்தமிழ் வாணர்கள் வீரிய சீர் அற்புதமாநகராகிய கூடல் பதிமீதினில் மேவிய பெருமாளே. கூர்முத்தமிழ் வாணர்கள் வீரிய சீர் அற்புதமாநகராகிய கூடல் பதிமீதினில் மேவிய பெருமாளே. கூடல் பதிமீதினில் மேவிய பெருமாளே.
ஏலப்பனி நீரணி மாதர்கள் கானத்தினுமே உறவாடிடும் ஈரத்தினுமே வளை சேர் கரம் அதனாலும் ஏமகிரி மீதினிலே கரு நீல கயம் ஏறிய நேர் என ஏதுற்றிடு மா தன மீதிலும் மயலாகி சோலைக்குயில் போல் மொழியாலுமே தூசுற்றிடு நூல் இடையாலுமே தோம் இல் கதலி நிகராகிய தொடையாலும் சோமப்பிரபை வீசிய மாமுக ஜாலத்திலும் மா கடு வேல் விழி சூது அதினும் நான் அவமே தினம் உழல்வேனோ. பொதுமகளிரின் இசை பாடலிலும் குயில் போன்ற பேச்சுக்களாலும் நில ஒளி வீசும் அழகிய முகத்தின் வசீகர நடிப்பிலும் மிகுந்த விஷம் கொண்ட வேலை ஒத்த கண்களின் வஞ்சகத்திலும் நான் வீணாக நாள்தோறும் அலைந்து விடுவேனோ. ஆலப்பணி மீதினில் ஆலிலையில் அந்த ஆதிசேஷன் மீது மாசரு ஆழிக்கு இடையே துயில் மாதவன் தூய பால்கடலில் அரி துயில் கொள்ளும் மாதவன் ஆனைக்கு இனிதாய் உதவி அருள் நெடுமாயன் கஜேந்திரனுக்கு அன்புடன் உதவி அவனை முதலை வாயிலிருந்து காப்பாற்றிய பெரிய மாயவன். ஆதி திருநேமியன் வாமனன் ஆதிமூர்த்தியாகிய அழகிய சக்கராயுதன் குட்டை வடிவம் எடுத்த மகாபலியிடம் சென்றவன். நீல புயல் நேர் தரு மேனியன் நீல மேகம் போன்ற திருமேனி உடையவன். ஆர துளவார் திருமார்பினன் மருகோனே மாலையாக துளசியை நிரம்ப அணிந்துள்ள அழகிய மார்பி உடைய திருமாலின் மருமகனே. கோல கய மா உரி போர்வையர் அழகிய யானையின் பெரிய தோலை உரித்து போர்வையாக கொண்டவர். கரித்தோல் உரித்தார் விரித்தார் தரித்தார் என்பார் சரத்தே எங்கும் பாடலிலே. ஆல கடு ஆர் களர் நாயகர் ஆலகால விஷம் நிறைந்த கழுத்துடைய தலைவராகிய சிவபெருமானின் ஆலவிடமேவு கண்டர். கோவில் பொறியால் வரு மா சுத குமரேசா கண்களில் இருந்து புறப்பட்ட தீப்பொறிகளிலே இருந்து உதித்த அழகிய பிள்ளையாகிய குமரேசா வெந்தகுவர்க்கு ஆற்றாத விண்ணோர் முறைக்கு இறங்கி ஐந்து முகத்தோடு அதோமுகமும் தந்து திருமுகங்கள் ஆறாகி செந்தழல் கண் ஊறும் ஒரு முகமாய் தீப்பொறி ஆறு உய்ப்ப என்பார் கந்தர்கலி வெண்பாவிலே. கூர் முத்தமிழ்வாணர்கள் மீறிய புக்தி கூர்மையுள்ள முத்தமிழ் புலவர்கள் பிரபலமாக வாழும் சீர் அற்புத மாநகராகிய சிறந்த அற்புதமான நகரமாகிய கூடல்பதி மீதினில் மேவிய பெருமாளே, மாடக்கூடல் எனும் மதுரையிலே விளங்கும் பெருமாளே, நான் வீணாக நாள்தோறும் அலைந்து விடுவேனோ.